முன் வரிசையிலோ இரண்டாம் வரிசையிலோ உட்காரக்கூடிய நான் திருவாரூரில் பின்னால் இருக்கையில் தான் எனக்கு இடம் கிடைக்கும். பின்னால் இருக்கையில் தான் இடம் கிடைக்கும். வேலூருக்கும் திருவாரூருக்கும் அப்படின்னா டிஃபரன்ஸு. நம்ம ஊர்ல என்ன படிக்காதவர்கள் இருக்காங்களா என்ன? நம்ம ஊரில் மத்த படித்தவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எங்களுடைய விக்கிபீடியா தகவலின்படி 2025ஆம் ஆண்டின் பிரகாரம் நம்ம வேலூர்ல 2,70,000 பேர் வசிக்கிறோம். எவ்வளோ? 2,70,000 பேர் வசித்துக் கொண்டிருக்கிறோம் வேலூர் மாநகரத்தில். அந்த 2,70,000 பேர்ல சிஎம்சிக்கு ட்ரீட்மெண்ட் வரவங்க சேர்க்கல, விஐடியில படிக்கிறவங்கள சேர்க்கல, தங்க கோயிலுக்கு வருகை தந்து போறாங்க ஆன்மீக அவங்கள நம்ம சேர்க்கல. வேலூரை பூர்வீகமாக கொண்டு வேலூரிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தொகை 2,70,000. இந்த 2,70,000 பேர்ல இந்த அவைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த 50 பேர் தமிழால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களை கண்டிப்பாக தமிழ் காப்பாற்றும், நீங்கள் தமிழை காப்பாற்ற வேண்டும். என்னடா அது 2,70,000 பேர்ல ஒரு 50 பேர் தான் தினசரி, நான் தினசரி புத்தக கண்காட்சி வருவேன். ஆனா அந்த 50 பேர், ஒரு சிறப்பு பேச்சாளர் வந்தால் ஒரு 100 பேர். இவ்வளவுதான் நம்ம வேலூருடைய இலக்கிய வளமா? நம்ம பாலாறு எப்படி காஞ்சி போயிருக்குதோ, மணலாறா ஓடினுக்குதோ, அதே போல அறிவை தேடுகின்ற நாட்டம் நம்முடைய மக்களிடத்திலே ஏன் குறைந்தது? தெரியல, தெரியல. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக, வடாக்காடு மாவட்டமாக இருந்தபொழுது நம்மகிட்ட அறிஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, எழுத்தாளர்கள் இருந்தார்கள், கவிஞர்கள் இருந்தார்கள், பன்முக திறமை கொண்ட பல்வேறு நபர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு வேலூர் மாவட்டம் பிரிஞ்சிடுச்சு. திருப்பத்தூர் மாவட்டமா போச்சு, அதுல பாதி பேர் போயிட்டாங்க. ராணிப்பேட்டை மாவட்டமா போயிடுச்சு, அதுல பாதி பேர் போயிட்டாங்க. இப்போ குறிப்பாக வேலூர் மாவட்டத்துல நாம் தேடி தேடி பார்த்தால் கூட மிக சொற்பமான அளவில் தான் அறிஞர்களும் படைப்பாளிகளும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது சரியா? இதெல்லாம் கேள்வி நான் உங்க மக்கள்கிட்ட தான் கேட்கணும். தினசரி நம்ம புத்தக கண்காட்சிக்கு வரோம். இப்போ சிலிப்பன் சொன்னது போல விக்கிபீடியாவில் நான் 10,000 கட்டுரைகள் அறிவியல் கட்டுரைகள் எழுதுன்னு சொன்னாரு. அது ஒரு சிறு திருத்தம். விக்கிபீடியா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நாம் எல்லோரும் கூகுள் ஆண்டவர் தான் நம்புறோம். ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு வேணும்னா கூகுள் கிட்ட போறோம். உங்களுக்கு